தமிழ் மக்கள் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிப்பதற்கு எந்தவித தடையும் கிடையாது. அவர்கள் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்த முடியும். நினைவேந்தல் நிகழ்வுகளில் பங்கேற்பவர்களை ஒளிப்படம் எடுக்க வேண்டாம் என பாதுகாப்பு தரப்பினருக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதென்று கடற்றொழில் நீரியல் வள அபிவிருத்தி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றின் அரசியல் நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மாவீரர் தினத்தை தமிழ் மக்கள் இம்முறை எந்தவிதமான கெடுபிடிகளும் அடக்குமுறைகளும் இல்லாமல் அனுஷ்டிக்க முடியும். அதற்கு எந்தவிதமான தடையும் கிடையாது. மாவீரர் நினைவேந்தலை நிகழ்வுகளில் பங்கேற்கும் மக்களை ஒளிப்படங்கள் எடுக்க வேண்டாம் என்று பாதுகாப்பு தரப்பினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே மக்கள் சுதந்திரமான முறையில் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிக்க முடியும். அது அவர்களின் உரிமை. அதற்கு அரசு தடை எதுவும் போடாது என்றார். இந்திய மீனவர்களால் அனலைதீவு கடற்பரப்பில் கடற்றொழில் உபகரணங்கள் அழிக்கப்படுகின்றமை மற்றும் இழப்பீடுகள் ஏற்படுகின்றமை தொடர்பில் அனலைதீவு கடற்றொழிலாளர் சங்கம் மற்றும் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையம் என்பன இணைந்து ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு செய்தன. இந்த முறைப்பாட்டை அனலைதீவு கடற்தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் ஜான் பொஸ்கோ, வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா ஆகியோர் செய்தனர். இலங்கை மின்சார சபையினால் மின் கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் முன்வைப்பதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக இந்த வருடத்தின் மின் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் உயர் அதிகாரி ஒருவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு மின் கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரை ஒன்று இலங்கை மின்சார சபையினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. குறித்த பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கு இலங்கை மின்சார சபை மேலும் கால அவகாசம் கோரியுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனவே இவ்வாறான பின்னணியில் மின் கட்டண திருத்தத்தை மேற்கொள்ள குறைந்தது 6 வாரங்களாவது தேவைப்படும் எனவும், அதற்கமைய இந்த வருடத்திற்குள் மின் கட்டண திருத்தத்தை மேற்கொள்ள முடியாத நிலைமை காணப்படுவதாகவும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வெலிகந்த மட்டக்களப்பு வீதியின் நாமல் பொக்குன பகுதியில் தொல்பொருள் அகழ்வில் ஈடுபட்ட 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் இராணுவ உறுப்பினர்கள் இருவரும் இராணுவத்திலிருந்து விலகிய ஒருவரும் அடங்குகின்றனர். சந்தேக நபர்களிடமிருந்து 2 இராணுவ சீருடைகளும் அகழ்விற்காக பயன்படுத்திய பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன என போலீசார் தெரிவித்தனர். அரச கடன் முகாமைத்துவ சட்டத்தை இன்று முதல் அமுல்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். அரச கடன் முகாமைத்துவ சட்டம் மூலம் கடந்த ஜூன் மாதம் 7ஆம் தேதி திருத்தங்களுடன் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது.
அரசு சார்பில் கடன் பெறுதல், கடன் வழங்குதல் மற்றும் பொதுக்கடன் வழங்குதல், கடன் முகாமைத்துவ அலுவலகம் அமைத்தல் ஆகிய பணிகள் இந்த சட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு கடற்பிராந்தியத்தில் உருவாகியுள்ள தாழமுக்கமானது இன்று வலுவடைந்து நாட்டின் வடக்கு கடற்பிராந்தியம் நோக்கி நகரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் நாட்டின் கிழக்கு மாகாணத்தின் சில பிரதேசங்களில் 150 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் இயற்கை அனர்த்தங்கள் தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. மன்னார் முதல் காங்கேசந்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொத்துவிலூடாக அம்பாந்தோட்டை வரையிலான கடற்பிராந்தியத்தில் மணித்தியாலத்திற்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வார கால பகுதியில் கடும் காற்று மற்றும் பலத்த மழையுடனான வானிலையால் 4184 குடும்பங்களைச் சேர்ந்த 15,622 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 5 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர் என இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதிக அளவிலானோர் மன்னார் மாவட்டத்திலேயே பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்த மாவட்டத்தின் 7,854 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட 399 பேர் 5 பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. 5 மாவட்டங்களிலும் 44 வீடுகள் பகுதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. பொகவந்தலாவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெரேசியா தோட்டத்தில் குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய 7 பேர் பொகவந்தலாவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தேயிலை மலையில் பறித்துக் கொண்டிருந்த பெண் தோட்ட தொழிலாளர்கள் 7 பேர் நேற்று முன்தினம் மாலை குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். அவர்கள் 7 பேரில் இருவர் வெளிநோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளதாகவும் ஏனைய ஐவரும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் எனவும் வைத்தியசாலையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையிலிருந்து கட்டைக்காடு நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பருத்தித்துறையிலிருந்து நேற்று மாலை 6:15 மணிக்கு புறப்பட்ட பேருந்து வடமராட்சி கிழக்கு மாமுனை பகுதிக்கு சென்றபோது இனம் தெரியாதோரால் கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் பேருந்தின் கண்ணாடி முற்றாக சேதமடைந்துள்ளது. இரவு நேரத்தில் பயணிக்கும் இந்த பேருந்தில் தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பயணிகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.